இருக்கீங்க? நம்ம ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. So happy. நீங்கள் இந்த ஏரியாவை தான் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸ்னோ வந்தப்போ சரி, வெயில் அடித்தப்போ சரி, மழை பெஞ்சப்போ சரி. ஏன்னா இங்கே அதிகமாக வெயிலே இல்லை, கொஞ்சமாக தான், லேசாக தான். சம்மர் அப்படின்னாலே ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அந்த டயத்தில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தது இந்த ஏரியா தான். நீங்கள் அப்போது பார்த்ததுக்கும் இப்போது பார்க்குறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு க்ளீனிங் பண்ணுவாங்களா அப்படின்னு நாங்களே எதிர்பார்க்கல தான். ஆனால் வந்து 6 months once வந்து ரொம்ப க்ளீன், டீப் க்ளீன் அப்படின்னு சொல்கிறது பண்ணிடுவாங்க. ஸோ அந்த டீப் க்ளீனிங்னால தான் வெளிநாடு வந்து வெளிநாடாகவே இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி லைவில் நான் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். ஸோ வந்து யாரெல்லாம் அந்த லைவில் அந்த விஷயத்தை கேட்க ரெடியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்க, அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 10 பேர் என்னோட அந்த ஸ்டோரியை சொல்ல போகிற ஸ்டோரியை கேட்க ரெடியா அப்படின்னு சொல்லுங்கள். அந்த 10 பேர் இருக்கீங்கன்னா அவங்களுக்காக கண்டிப்பாக இது ஒரு ரியல் ஸ்டோரி. ஸ்டோரினா கதை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து உண்மையாலுமே லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
நம்ம வந்து இன்றைக்கி கேக் செய்ய போகிறோம். கேக் செய்கிறதுக்கு வந்து 2 சாக்லேட் எடுத்துக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து சாக்லேட் கேக்கு தான் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி சாக்லேட் கேக் செய்ய போகிறோம். சாக்லேட் கேக் செய்கிறது எப்படி அப்படின்னு ஈஸியாக சிம்பிளாக பார்த்துடலாமா? நம்ம எப்போவுமே வீடியோவில் சொல்கிற மாதிரி என்னோடய பழைய வீடியோஸ் போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ரீசெண்ட்லி வீடியோ போடலை. Mohammed, hi hi, welcome welcome to Kuttyma channel. பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், 5 நிமிஷத்தில் அப்படின்னு சொல்லியிருப்போம். அது போல் நம்ம எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம ஒரு கேக் பண்ணிடலாம். அதுக்கு ரெடியாக இருங்க, பி ரெடி.
சாக்லேட் கேக் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டேன். ஓகே, யாருக்கெல்லாம் அது பார்க்கணும் அப்படின்னு நீங்கள்லாம் கமெண்ட்டில் சொன்னால் தானே நான் கண்டினியூ பண்ண முடியும். நீங்கள் பார்க்கவே விரும்பாதவங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களையெல்லாம் கஷ்டப்படுத்தி நான் எப்படி சாக்லேட் கேக் செய்கிறது சொல்லுங்கள். அதனால் யாருக்கெல்லாம் நம்ம சாக்லேட் கேக் செய்கிறது பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம லைவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து சாக்லேட்டு செய்ய முடியும். ஓகேவா? இப்போ நம்ம அந்த சாக்லேட்டை கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகேவா? இந்த சாக்லேட்டை இதை 2 பீஸ் ஆக்கியாச்சு, இதையும் 4 பீஸ் ஆக்கியாச்சு. இந்த சாக்லேட் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ இதை வந்து மெல்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? சாக்லேட்டை டைரெக்டாக அதில் ஆட் பண்ண முடியாது. ஸோ வந்து நம்ம இப்போ சாக்லேட்டை மெல்ட் பண்ண போகிறோம். ரூஸ்கி நியா பனிமாய் ரூஸ்கி சூச்சு இங்கிலீஷ்கி மெசேஜ் மீ. ஓகேவா? நீங்கள் அது வரைக்கும் இந்த லைவை பார்த்துட்டே இருங்க. நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு வந்துடுவோம். நம்ம இப்போது அது கூட கொஞ்சம் பால், கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இதை வந்து இப்போ மெல்ட் பண்ண போகிறோம். என்ன இடையில சத்தம் வருதுன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து நம்ம அந்த சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துட்டோம் பார்த்தீங்களா? கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி நம்மளுக்கு இவ்வளோ சாக்லேட் இருந்தால் போதும். ஸோ வந்து சாக்லேட் பார்க்கும் போது கம்மியாக தெரிஞ்சது, பட் நம்ம இப்போ மெல்ட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக தெரியுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு சாக்லேட் இருந்தால் போதும்.
யாராவது பார்க்குறீங்களா? கமெண்ட் யாருக்காவது அனுப்ப முடியுமா? யாராவது லைவ் பார்த்துட்ருக்கீங்களா? எதுவுமே தெரியாமல் நான் பாட்டுக்க பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குதே. ஹலோ, நான் சொன்ன ஹலோ மாதிரியே ராஜா ஹலோ அப்படின்னு போட்டிருக்கீங்க. ம், சரிதான். வாங்க வாங்க, வணக்கம். இந்த நெட்வொர்க் வேற சரியாகவே இல்லை. 8வது விருப்ப பதிவு. Thank you thank you. உங்களோட 8வது லைக்குக்கு thank you.
இது வந்து ஐரோப்பாவில் வந்து பெலரோஸ். ஹர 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 அப்பா அப்படின்னு ஏற்கனவே நான் பாடியிருக்கேன் நிறைய டைமு. அது போல் இது வந்து ஐரோப்பாவில் இருக்கிற ஒரு பெலரோஸ். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க ராஜா? நீங்கள் எந்த ஊர், எங்கே இருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் துபாயில் இருந்து. ஓகே, ஐரோப்பாவா சகோதரி? Okay okay okay. உங்களுக்கு எந்த ஊர்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லைவ் பார்த்துட்ருக்கீங்க. Kanyakumari. Okay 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 friends, நான் கேக்கு வந்துட்டு வணக்கம், மீண்டும் சந்திப்போம். Okay, thank you, bye bye. Cake வந்து செய்கிற வீடியோ வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். அது உங்களுக்கு மோர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லைவில் வந்து நிறைய பேர் வராமல் இருக்கீங்க. ஸ்பெஷலாக கேக்கு கேட்டவங்க ஒரு 2-3 பேர் வரல. அதுக்காக நம்ம கேக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். Thank you everyone, thank you, bye bye, see you.